சேனல் பண்ணோம், பிரேக்கிங் நியூஸ், அப்புறம் வாரம் சிறப்பு.
அது வரும். நம்ம வாய்மை குரல் பத்திரிகை வந்து அலுவலகம் வடபழனி சிவன் கோயில் அருகில் ஓப்பன் பண்ணோம். இன்னைக்கு வந்து நம்ம அலுவலகத்துக்கு சிறப்பு விருந்தினர்களாக பகுஜன் குரல் ஆசிரியர் ஜெகதீசன் அண்ணன், மற்றும் வேலூர் மூத்த பத்திரிகையாளர் வேல்முருகன் அண்ணன், அடுத்து பெஞ்சமின் அண்ணன், நம்ம தமிழன் வடிவேல் அண்ணன், நம்ம யுவராஜ் அண்ணன் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அலுவலகத்தை ஓப்பன் பண்ணியாச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய இந்த தொழிலில் வந்து நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் வந்து போட்டி தான் இருக்கும். ஆனால் வந்து பத்திரிகை தொழிலில் வந்து நீங்கள் அதை பற்றிலாம் என்றைக்குமே இல்லாமல் சொந்த சொந்த மாதிரி எந்த நிகழ்ச்சி எப்போ கூப்பிட்டாலும் குடும்பமாக வந்து கலந்துக்குவாங்க. இது இத்தனைக்கும் வந்து என்னால் நேரில் கூட போய் சொல்ல முடியல, அது எல்லாத்துக்குமே மன்னிச்சுக்கணும். ஃபோனில் தான் சொன்னேன், ரெக்யூஸாக சொன்னேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் என்னுடைய பத்திரிகை வானவில் செய்தி உங்களுக்கு வந்து வாய்மை குரல் பத்திரிகை அலுவலகத்தை சிறப்பாக ஓப்பன் பண்ணியாச்சு, வாழ்த்துனாங்க. அவங்க சில வார்த்தைகள் பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த காலை வேளையில் வடபழனியில் நமது வானவில் செய்தி மற்றும் வாய்மை குரல் பத்திரிகை ஆசிரியர் நமது ரஜினி பாலா அவர்களுடைய அலுவலக திறப்பு விழாவிற்கு பத்திரிகையாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வருகை தந்தமைக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பத்திரிகை துறை என்பது மிகவும் ஒரு கடினமான சுமையான துறையாக உள்ளது. இந்த நேரத்தில் ஒருவர் பத்திரிகை துறையை ஒரு இதழை வைத்துக்கொண்டு சுற்றக்கூடிய வேளையில் ஒரு அலுவலகத்தை திறந்து அதன் மூலமாக வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு இன்று ஒரு அலுவலகத்தை திறந்து ஒரு செய்தியை, யூடியூப் செய்தியை ஆரம்பித்து மிகவும் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர், சமூக சேவகர், தொடர்ந்து அவருடைய பணி வெற்றி பெற பகுஜன் குரல் தமிழ் மாத இதழ் சார்பாக எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரஜினி பாலா அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்கள். அதே போல் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா பத்திரிகையாளர்களாக இருக்கும்போது பல இடங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. பத்திரிகையாளர்னாலே வீட்டில் பிரச்சனை தான். ஆனால் அதை மீறி அவங்க மனைவி குழந்தைகள் வந்து அவருடன் இணைந்து இந்த புதிய அலுவலகத்திற்கு ரொம்ப சந்தோஷமாக எங்களை வரவேற்றிருக்காங்க. அதுலேயே நமக்கு தெரியுது அவங்க எந்த அளவுக்கு வெள்ளோந்தியாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. வள்ளுவன் வாக்குக்கிணங்க வாய்மை குரல் என்ற இந்த தலைப்பில் வந்து இந்த பத்திரிகையை உருவாக்கி இருக்காரு. அது தொடர்ந்து நடக்கணும். எங்கள் மாதிரி அவருடைய நண்பர்கள், எங்கள் ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருக்கோம். அவருக்கு எப்போவுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போம். மேலும் மேலும் இந்த சமூகத்திற்கு நல்ல செய்திகளை வாய்மை குரல் வழியாக எடுத்து வர வேண்டும் என்று இறைவன் பக்கத்திலே இருக்கிற சிவன் கோயில் இறைவனுடைய அருளால் தீர்க்காயிலும் நல்ல செல்வங்களோடும் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பாசத்திற்குரிய நண்பர் ரஜினி பாலா அவர்கள் வாய்மை குரல் பத்திரிகை என்பதை நடத்தி வருகிறார். அவருடைய அலுவலகம் திறப்பு விழா. ரஜினி பாலா யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது பேருக்கு முன்னாடியே பாருங்க, அவர் பேர் பாலா தான். ரஜினி அதாவது ரஜினியோட ரசிகர். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதுல பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு ரஜினியோட விசுவாசம் உள்ள ஒரு ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சதவீதம் கம்மி. அந்த சதவீதத்திலே ரஜினி என்பவர், ரஜினி பாலா என்பவர் பாத்தீங்கன்னா உச்சத்துல இருந்தார். அதாவது ரஜினி சார் நடிக்கிற மாதிரி நடிப்பார், அவருடைய ஸ்டைலே நடப்பார். அதனால அவருடைய ஸ்டைல், அவர் முடி, அவருடைய பாகவரை உடை எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரியே இருக்கும். அதனால அவருக்கு வந்து இந்த ரஜினி பாலா என்ற பெயர் சூட்டி சமூகத்தில் அப்பத்திலிருந்தே சரி அவர் வந்து ஒரு சமூக சேவகர், சமூக சிந்தனையாளர், சமூகத்தில் அதாவது மக்களுக்கு ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒரு நபர் தான் ரஜினி பாலா அவர்கள். அந்த சமூக சிந்தனையோடு இந்த பத்திரிகை துறையில் அவர் வந்திருக்கிறார். பத்திரிகை துறைன்னு பார்க்க போனீங்கன்னா நாம சமூக சிந்தனையோடு சமூக அக்கறையோடு இல்லாமல் ஒரு படி மேலே போனோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தைரியம் துணிச்சல் வரணும் பத்திரிகையாளர்களுக்கு. பத்திரிகையாளருக்கு அந்த தைரியம் துணிச்சல் இருந்தால்தான் பத்திரிகையை நடத்த முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் வந்து எல்லாருக்குமே சாக்கா போட்டிருக்க முடியாது. பத்திரிகை துறைன்னு சொன்னா அரசியலும் சரி, அதாவது சமூக பிரச்சனையும் சரி, அதை முன்னிறுத்து பத்திரிகையில எழுதுவோம். அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை நாம வந்து சந்திக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரஜினி பாலா அவர்கள் கடந்த 20 வருடமாக வந்து அவருடைய மக்கள் பணியில சேவை செய்தே வருகிறார். அது அந்த ஒரு சேவைக்காக இங்க வந்திருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா முக்கிய தலைவர் வந்திருக்கிறாப்புல. நம்மளுடைய அகில இந்திய பிரஸ் மீடியா அசோசியேஷன் தலைவர் வேல்முருகன் சார், பகுஜன் பத்திரிகை குரல் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீசன் சார், அப்புறம் தமிழன் வடிவேலன் சார், யுவராஜ் சார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையில கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா இருக்கக்கூடிய ஆட்கள் நாங்கெல்லாம். அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 20 வருஷமா இந்த பத்திரிகை துறையில இருக்கிறோம். இந்த பத்திரிகை துறையில பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சந்திச்சவர்கள் தான் நாங்கள். அதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்கள் பிரச்சனை, சமூக பிரச்சனை, அரசியலுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் சந்திச்சு நிறைய பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து இங்க ஒரு கூட்டமாக இங்க வந்திருக்கிறோம். யாருக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் பாசத்திற்குரிய நண்பர் ரஜினி பாலா அவர்களுக்கு. அவருடைய பணி மேன்மேலும் வளர வேண்டும், அவருடைய பணி மேன்மேலும் சேர்க்க வேண்டும் சொல்லி இந்த நேரத்தில் அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் உங்கள் தமிழன் வடிவேல். வாய்மை குரல் வானவில் செய்தி இரண்டு பத்திரிகைகளின் அலுவலக திறப்பு விழாவுக்கு அழைத்து சிறப்பாக அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றிகள். மேலும் பத்திரிகை துறை என்பது எவ்வளவு சிரமமான துறை என்பது இந்த துறையில் உள்ள மூத்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்த நமது அன்பு சகோதரர் ரஜினி பாலா அவர்கள் தொடர்ந்து இந்த பத்திரிகையின் வாயிலாக மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி மக்கள் பணியே சிறப்பான பணி என்று செய்து தொடர்ந்து செய்திட மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.
வணக்கம். கடற்துறைகள் ஆசிரியர் யுவராஜ். இந்த அலுவலக திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பகுஜன் குரல் ஆசிரியர் அவர்களுக்கும், All India Press Media Association தலைவர் திரு வேல்முருகன் அவர்களுக்கும், வெளிச்சம் பத்திரிகையின் ஆசிரியர் திரு பெஞ்சமின் அவர்களுக்கும், தென்னிலை கதிர் ஆசிரியர் திரு வடிவேல் தமிழன் வடிவேல் அவர்களுக்கும், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த அலுவலக திறப்பு விழாவுக்கு ரஜினி பாலா அழைப்புகளின் பேரில் நாங்கள் இங்கு வந்தோம். ஆனால் தமிழக அரசு சொல்வது என்னவென்றால், ஒன்று பெற்றால் ஒளிமயம், அதிகம் பெற்றால் அழல்மயம். ஆனால் இவர் ரெண்டு வச்சுன்னு இருக்காரு, அதை எப்படி பண்ண போறோம்? ஆகவே இந்த பத்திரிகையை நன்றாக நடத்தி சிரமமில்லாமல் சிரமத்தை ஏற்றுக்கொண்டு அதை வெற்றி பயணமாக தொடர்ந்து வெற்றி பயணத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய அனைத்து பத்திரிகையாளர் இங்கே வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர்களின் சார்பாக என்னுடைய வேண்டுகோளை ஏற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது எங்க இங்கே இங்கே இது காமிங்க. என்ன எனக்கு போடுங்க. எனக்கு ஓகே. அனைவருக்கும் நன்றி. அதாவது நான் இப்போ சொன்ன மாதிரி உண்மையாக நான் சேவை பண்ணிக்கிறேன், வெளியிலே தெரியாது. ஏன் உங்களுக்கு எப்படி எனக்கு கண்டுபிடிச்சி தெரியல, நிறைய பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 7/7, இதே 7/7/2017 திருச்சி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் நான் வந்து டிக்டாக்ல போட்டிருந்தேன். அந்த டிக்டாக்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா தப்பாக தான் பண்ணியிருப்பாங்க. சேனலில் பாலிவுட்டில் போட்டு கிளியும் கிழிப்பாங்க, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க. ஆனால் ஒரு பாசிட்டிவான செய்தி வந்ததுன்னா நான் பண்ண விஷயம் தான். என்ன அப்படின்னா, டிக்டாக்ன்ற சமூக வலைதளத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ரசிகர் வந்து உடல் உறுப்பு தானம்னா கண் தானம்னா என்ன ஒரு வீடியோ போட்டு விழிப்புணர்வு பண்ணி அது மூலியமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி என் கூட வந்து 7/7/2017 அன்றைக்கி திருச்சி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை நான் உடல் உறுப்பு தானே கண் தானம் பண்ணேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே அந்த 7ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் வந்து என்னோட நண்பர்கள், என்னோட டிக்டாக் ஃபேன்ஸு சிவகங்கை, கன்னியாகுமரி, நாகர்கோவில், நாகப்பட்டினம், நாமக்கல், சேலம், கன்னியாகுமரி, கரூர் இங்கெல்லாம் வந்து 156 பேர் ஒவ்வொரு கண் ரெண்டு பேரும் கண்தானம் உடல் உறுப்பு தானம் 156 பேர் போனாங்க. இதே 7/7/2018 8 வருஷம். அது என்னவோ தெரியும். இன்னைக்கு கரெக்டாக ஒரு அந்த அன்னைக்கு வந்து ஒரு வருஷம் இவ்வளோ பண்ணா ஒரு சேனல் கூட போடலையே, நல்லது செஞ்சு எவ்வளோ எந்த சேனலும் காமிக்க மாட்டாங்க. நம்ம ஏதாவது பத்திரிகை ஆரம்பிக்கிறோம், நல்லது செய்யறதுக்கு எழுதணும்னு நினைச்சேன். அன்னைக்கு ஒரு உருவானது தான் அந்த குறிக்கோள். நம்ம ஒரு பத்திரிகை வச்சுருக்கோம். அந்த ஒரு அதை செய்ய போய் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. அப்போ அது மாதிரி கொரோனா காலகட்டத்தில் ஒரு 100 பேருக்கு மேலே ரத்த தானம் ஃபீல் பண்ணியிருக்காரு. நான் பண்ணல. கொரோனா 2021 கொரோனா வந்தோடனே 2021 அப்போல்லாம் நான் வந்து வாட்ஸ்அப் குரூப் லட்சக்கணக்கான பேர் எனக்கு நம்பர் உலகமாக தெரியும் நம்பர். யாருக்காவது ஒரு பிளட் குரூப் இருக்கா, எனக்கு பிளட் வேணும்னு சொல்லி நான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வீடியோ போட்டால் உடனே 4 பேர் 5 பேர் போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிறோம். அதனால நீங்கள் எல்லாரும் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
உட்காருங்க.
நல்லா
வீடியோவுக்காக வந்துருச்சு.
அப்படியே கிளம்புறாங்க.
அதுக்காக நான் எதிர்த்தே பயப்படாது. உட்காரு உட்காருங்க.
அவ்வளோதான் கட்டி.
கட் பண்ணிருந்தேன்.
பாட்டு தண்ணி கொடு, பாட்டு தண்ணி கொடு, எல்லாத்துக்கும் தண்ணி தண்ணி கொடு.
ஆனா கட் என்னது?
யுவராஜன்.
ஓகே.
வரட்டுமா சார்?